Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
கோயம்பேடு வணிக வளாகத்தில் Koyambedu வணிக வளாகத்தில்
Eagle Electronics Festival of Discount.
தினந்தோறும் சந்தைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை என்று எடுத்து பார்த்தால் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கோயம்பேடு சந்தை வளாகத்திற்கு வந்து செல்கின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் விழா காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பொங்கல் ஆரம்பித்து ஆயுத பூஜை ஆரம்பித்து தீபாவளி போன்ற அனைத்து பண்டிகை நாட்களிலும் இரு மடங்கு இந்த சந்தைக்கு வந்து செல்பவருடைய மக்கள் தொகை கூடுகிறது. அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப சாலை வசதிகள், பெருமழை வெள்ள காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்குண்டான திட்டமிடல், அதோடு சந்தைகளை மேம்படுத்துதல், இந்த சந்தைக்கு செல்கின்ற வழிமார்க்கத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லுகின்ற போக்குவரத்தும் இந்த பகுதி பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் திட்டமிடப்பட்டு கடந்த ஆண்டு ஒரு நான்கு பிரிவுகளில் மழைநீர் கால்வாய் பணிகள் துவங்கப்பட்டது. அது ஏ என்றும் பி என்றும் அதேபோல் காளியம்மன் தெரு போன்ற பகுதிகளில் திட்டமிடப்பட்டது. அதில் சுமார் நாற்பது கோடி ரூபாய் செலவில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் எழுபது சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கின்றது. ஒரு இருநூத்தி எண்பது மீட்டர் அளவிற்கு நகாயில் அனுமதி பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த பகுதியில் சாலை குறுக்கே மழைநீர் வடிகால் அமைக்க வேண்டும் என்பதால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை எங்களுடைய துறையின் செயலாளரும் உறுப்பினரும் சிஇஓவும் சேர்ந்து அணுகி அதற்குண்டான அனுமதியை தற்போதுதான் கிடைத்திருக்கின்றது. இந்த பெருமழை வெள்ளத்தினுடைய சூழலை அறிந்து உடனடியாக காவல்துறை அனுமதி பெற்று அந்த பணிகள் நிறைவுறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த பகுதியில் மழைநீர் வெள்ளம் என்பது பெருமழை ஏற்படுகின்ற பொழுது தேங்கி நின்று பிறகு அதுவும் வடியும் சூழ்நிலை ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் சிஎம்ஆர்ஆல் பணி நடைபெறுவதால் அந்த பகுதியிலே யார்டு அமைக்கப்பட இருக்கின்றது. அந்த யார்டிற்குண்டான குளம் ஒன்று, அதிலிருந்து வருகின்ற மழை நீரும் இதோடு கலந்துதான் அந்த நம்ம தரைமட்ட பாலத்திற்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. அதற்கும் வல்லுநர்களை வைத்து ஆய்வு செய்திருக்கின்றோம். இரண்டொரு நாட்களில் சிஎம்ஆருடைய எம்டி அன்பிற்கினிய சித்திக் அவர்களும் எங்களுடைய துறையுடைய செயலாளர், துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் நானும் களத்திற்கு வந்து இரண்டொரு நாட்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த பெருமழை வெள்ளம் அடுத்த மான்சூன் டிசம்பர் என்று கணக்கிடப்படுகின்றது. அதற்குள்ளாக தற்போது மழை நின்றுவிட்டால் இந்த பணிகளை விரைவுபடுத்தி டிசம்பர் மாதத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமலும் பெருமழை வெள்ளத்தின் போது தண்ணீர் தேங்கி நிற்காமலும் சந்தைக்கு வருகின்றவர்களுக்கும் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்ற இந்த பாதையும் சீரமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆய்வில் எங்களுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கலா உஷா அவர்களும், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய பிரபாகர் ராஜா அவர்களும், இந்த தொகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் லோக் அவர்களும், அதே போல் சென்ட்ரல் ஆர்டிசி கௌசிக் அவர்களும், எங்களுடைய சிஇஓ சிவபிரகாசம் அவர்களும், டிஆர்ஓ இந்துமதி அவர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆய்விலே கூடுதலாக என்னென்ன வசதிகள் தேவைப்படுகிறது என்பதையும் கலந்தாய்வு செய்திருக்கின்றோம். ஆங்காங்கு மேடு பள்ளங்களாக இருக்கின்ற சாலைகளையும் சீரமைக்க சென்னை பெருநகர வளர்ச்சி சென்னை பெருநகர மாநகராட்சியிடம் அறிவுறுத்தியிருக்கிறோம். இன்று இரவு மழை இல்லை என்றால் இந்த பகுதியில் குன்றும் குழியுமாக இருக்கின்ற சிறிய பகுதியும் சீரமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த செம்பரம்பாக்கம் ஏரி வந்து நேற்று வந்து திறந்திருக்காங்க. அதில் வந்து செல்வ பெருந்தகை வந்து எந்த ஒரு தகவலுமே சொல்லல. போன தடவை ஏரி திறந்தாங்க, என்கிட்ட எந்த ஒரு தகவலுமே சொல்லல, என்ன சாதி பாகுபாடு பார்க்கப்படல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒரு பேசியிருக்காரு.
நிறைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மக்களை இந்த பெருமழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே இது போன்ற சிறிய சிறிய சம்பவங்கள் பேசி தீர்க்கப்படும்.
சார், இந்த விவகாரத்துல வந்து
வேற யாருன்னா கேளுங்கப்பா.
இல்ல, இப்போ மழை காலங்களை வந்து மக்களை திமுக அரசை வந்து நம்பக்கூடாது, எதிர்கட்சியை நம்ம தான் செயல்படணும். எடப்பாடி.
அவர் எதிர்கட்சியா இருந்தப்ப, அவர் ஆளுங்கட்சியா இருந்தப்ப என்ன செயல்பாடுன்னு மக்கள் நன்றாக அறிவார்கள். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது அவருடைய கால் கூட தரையில் படாமல் தான் சுற்றி சோன்று பணியாற்றி கொண்டிருந்தார். எதிர்கட்சி காலத்தில் கூட கொரோனா நோய் தாக்கம் வந்த போது உயிருக்கு பயந்து அனைவரும் பூட்டிய வீட்டுக்குள் இருந்தார்கள். எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஒருவர் தான் உயிரை துச்சமென மதித்து மக்கள் களத்தில் நின்று கொரோனாவை வென்று காட்டியவர். அவர் வெள்ள நிவாரண பணிகளை பற்றி கூறுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.
இந்த ரோடை பிரேக் பண்ண ரோடை பிரேக் பண்ண போறோமா சார்?
ஒரு செய்தி வந்துச்சு
ரோடை பிரேக் பண்ணி
இல்ல, அதாவது இங்கிருந்து செல்லுகின்ற அந்த கால்வாய் கட்டன் கவர் கால்வாயாக சாலையின் குறுக்கே அமைக்கப்பட இருக்கின்றது.
ஓகே
அதற்கு நகாயிடம் அனுமதி கேட்டு வெகு காலமாக ஆறு மாத காலமாக அது கிடப்பில் இருந்தது. தற்போது எங்களுடைய துறையுடைய செயலாளரும் உறுப்பினர் செயலாளரும் நகாய் உயர் அதிகாரிகளோடு கலந்து பேசி தற்போது அனுமதி அளித்திருக்கின்றார்கள். காவல்துறை அனுமதியும் பெறப்பட்டிருக்கின்றது. மழையினுடைய தன்மையை பொறுத்து அந்த பணி விரைவாக ஆரம்பிக்கப்படும். அந்த பணி நிறைவு பெறுகின்ற போது இங்கே தண்ணீர் தேங்கி நிற்கின்ற சூழல் முழுமையாக மாறும்.
சார், நம்ம கோயம்பேடு மார்க்கெட்ல தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. எப்பொழுதுமே இந்த வெயில் காலத்திலே ரொம்ப கடுமையான சூழல் இருக்கு. இப்போ மழை காலத்துல ரொம்ப மோசமா இருக்கு.
இல்ல, மழையே கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்தளவில் பயன்படுத்துகின்ற பொருளுடைய தன்மை அந்த காலங்கள் முடிந்த பிறகு அவை பாதிப்படைகின்ற கெட்டுப்போகின்ற சூழல் இருக்கின்றது. மழை போன்ற காலங்களில் அந்த கெட்டுப்போகின்ற அந்த காய்கறிகள் போன்றவற்றை சேருகின்ற போது சேரும் சகதியமாகிறது உண்மைதான். அதற்காக தான் கோயம்பேடை பொறுத்தளவு ஒரு தனி டிஆர்ஓவை இதற்கு ஆளுகைக்கு நியமித்திருக்கின்றோம். சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படுவது உண்மைதான். அதையும் விரைந்து முடிக்கின்றோம். வருகின்ற காலகட்டங்களில் அதிகமான மேன் பவர், உடல் உழைப்பு ஆட்களை அதற்கு செலுத்தி நிரந்தரமாக தூய்மையை பாதுகாக்க உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், இப்போ நம்ம பிஹெச் சாலை வந்து இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் போடப்பட்டது. ஆனா இந்த மழைக்கு வந்து தாங்கல. ஏன்னா நம்ம இந்த பூந்தமல்லி ஹை ரோடு, மதுரவாயல் ரோடு, அப்புறம் இந்த இன்சைட் ரோடு எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் போட போடப்பட்டது.
எந்த சாலை? சரி,
ஆனா விரைவாவே குண்டு குழியா மாறதுக்கு என்ன காரணம்? தரமற்ற சாலையா போடப்படுறாங்களா?
அது முக்கியமாக சொல்ல வேண்டும், கனரக வாகனங்கள் அதிகமாக பயன்பாட்டிலே உள்ள சாலைகள். தார் சாலைகளை பொறுத்தளவில் தண்ணீர் தேங்கினாலே தார் தனியாக கற்கள் தனியாக பிரிகின்ற ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த சாலை நேஷனல் ஹைவே சாலை. அது எப்பொழுது போடப்பட்டது, எப்பொழுது அந்த பாதிப்பு ஏற்பட்டது என்பதை எனக்கு தெளிவாக தெரியாது. துறை சார்ந்த கேள்விகளாக இருந்தால் நான் அனைத்தையும் அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பேன். ஆகவே நிச்சயமாக தரமற்ற நிலை என்றால் ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் அதற்குண்டான சூழலை உருவாக்கி நிச்சயமாக அதற்குண்டான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எந்த துறையாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்வார். கோயம்பேடு வணிக வளாகத்தில் தினந்தோறும் சந்தைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை என்று எடுத்து பார்த்தால் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கோயம்பேடு சந்தை வளாகத்திற்கு வந்து செல்கின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் விழா காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பொங்கல் ஆரம்பித்து ஆயுத பூஜை ஆரம்பித்து தீபாவளி போன்ற அனைத்து பண்டிகை நாட்களிலும் இரு மடங்கு இந்த சந்தைக்கு வந்து செல்பவருடைய மக்கள் தொகை கூடுகிறது. அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப சாலை வசதிகள், பெருமழை வெள்ள காலங்களில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்குண்டான திட்டமிடல், அதோடு சந்தைகளை மேம்படுத்துதல், இந்த சந்தைக்கு செல்கின்ற வழிமார்க்கத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லுகின்ற போக்குவரத்தும் இந்த பகுதி பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் திட்டமிடப்பட்டு கடந்த ஆண்டு ஒரு நான்கு பிரிவுகளில் மழைநீர் கால்வாய் பணிகள் துவங்கப்பட்டது. அது ஏ என்றும் பி என்றும் அதேபோல் காளியம்மன் தெரு போன்ற பகுதிகளில் திட்டமிடப்பட்டது. அதில் சுமார் நாற்பது கோடி ரூபாய் செலவில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் எழுபது சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கின்றது. ஒரு இருநூத்தி எண்பது மீட்டர் அளவிற்கு நகாயில் அனுமதி பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அந்த பகுதியில் சாலை குறுக்கே மழைநீர் வடிகால் அமைக்க வேண்டும் என்பதால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை எங்களுடைய துறையின் செயலாளரும் உறுப்பினரும் சிஇஓவும் சேர்ந்து அணுகி அதற்குண்டான அனுமதியை தற்போதுதான் கிடைத்திருக்கின்றது. இந்த பெருமழை வெள்ளத்தினுடைய சூழலை அறிந்து உடனடியாக காவல்துறை அனுமதி பெற்று அந்த பணிகள் நிறைவேறுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த பகுதியில் மழைநீர் வெள்ளம் என்பது பெரும் மழை ஏற்படுகின்ற பொழுது தேங்கி நின்று பிறகு அதுவும் வடியும் சூழ்நிலை ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் சிஎம்ஆர்எல் பணி நடைபெறுவதால் அந்த பகுதியிலே யார்டு அமைக்கப்பட இருக்கின்றது. அந்த யார்டிற்குண்டான குளம் ஒன்று, அதிலிருந்து வருகின்ற மழை நீரும் இதோடு கலந்துதான் அந்த நம்ம தரைமட்ட பாலத்திற்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. அதற்கும் வல்லுநர்களை வைத்து ஆய்வு செய்திருக்கின்றோம். இரண்டொரு நாட்களில் சிஎம்ஆருடைய எம்டி அன்பிற்கினிய சித்திக் அவர்களும் எங்களுடைய துறையுடைய செயலாளர், துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் நானும் களத்திற்கு வந்து இரண்டொரு நாட்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த பெருமழை வெள்ளம் அடுத்த மான்சூன் டிசம்பர் என்று கணக்கிடப்படுகின்றது. அதற்குள்ளாக தற்போது மழை நின்றுவிட்டால் இந்த பணிகளை விரைவுபடுத்தி டிசம்பர் மாதத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமலும் பெருமழை வெள்ளத்தின் போது தண்ணீர் தேங்கி நிற்காமலும் சந்தைக்கு வருகின்றவர்களுக்கும் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்ற இந்த பாதையும் சீரமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆய்வில் எங்களுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கலா உஷா அவர்களும், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய பிரபாகர் ராஜா அவர்களும், இந்த தொகுதியுடைய மாமன்ற உறுப்பினர் லோக் அவர்களும், அதே போல் சென்ட்ரல் ஆர்டிசி கௌசிக் அவர்களும், எங்களுடைய சிஇஓ சிவபிரகாசம் அவர்களும், டிஆர்ஓ இந்துமதி அவர்களும் பங்கேற்றிருக்கின்றார்கள். இப்பொழுது ஆய்விலே கூடுதலாக என்னென்ன வசதிகள் தேவைப்படுகிறது என்பதையும் கலந்தாய்வு செய்திருக்கின்றோம். ஆங்காங்கு மேடு பள்ளங்களாக இருக்கின்ற சாலைகளையும் சீரமைக்க சென்னை பெருநகர வளர்ச்சி சென்னை பெருநகர மாநகராட்சியிடம் அறிவுறுத்தியிருக்கிறோம். இன்று இரவு மழை இல்லை என்றால் இந்த பகுதியில் குன்றும் குழியுமாக இருக்கின்ற சிறிய பகுதியும் சீரமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த செம்பரம்பாக்கம் ஏரி வந்து நேற்று வந்து திறந்திருக்காங்க. அதில் வந்து செல்வ பெருந்தகை வந்து எந்த ஒரு தகவலுமே சொல்லல. போன தடவை ஏரி திறந்தாங்க, என்கிட்ட எந்த ஒரு தகவலுமே சொல்லல. என்ன சாதி பாகுபாடு பார்க்கப்படுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒரு கேட்டிருக்காரு
நிறைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். மக்களை இந்த பெருமழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். ஆகவே இது போன்ற சிறிய சிறிய சம்பவங்கள் பேசி தீர்க்கப்படும்.
சார். இந்த விவகாரத்துல வந்து
வேற யாருன்னா கேளுங்கப்பா.
மழை காலங்களை வந்து மக்கள் திமுக அரசை வந்து நம்பக்கூடாது, எதிர்கட்சியை நம்ம தான் செயல்படணும். எடப்பாடி.
அவர் எதிர்கட்சியா இருந்தப்ப, அவர் ஆளுங்கட்சியா இருந்தப்ப என்ன செயல்பாடுன்னு மக்கள் நன்றாக அறிவார்கள். அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பொழுது அவருடைய கால் கூட தரையில் படாமல் தான் சுற்றி சோன்று பணியாற்றி கொண்டிருந்தார். எதிர்கட்சி காலத்தில் கூட கொரோனா நோய் தாக்கம் வந்த போது உயிருக்கு பயந்து அனைவரும் பூட்டிய வீட்டுக்குள் இருந்தார்கள். எங்களுடைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஒருவர் தான் உயிரை துச்சமென மதித்து மக்கள் களத்தில் நின்று கொரோனாவை வென்று காட்டியவர். அவர் வெள்ள நிவாரண பணிகளை பற்றி கூறுவதற்கு எந்த அருகதையும் இல்லை.
இந்த ரோடை பிரேக் பண்ண ரோடை பிரேக் பண்ண போறோமா சார்?
ஒரு செய்தி வந்துச்சு
ரோடை வந்து பிரேக் பண்ணி
இல்ல, அதாவது இங்கிருந்து செல்லுகின்ற அந்த கால்வாய் கட்டன் கவர் கால்வாயாக சாலையின் குறுக்கே அமைக்கப்பட இருக்கின்றது.
ஓகே
அதற்கு நகாயிடம் அனுமதி கேட்டு வெகு காலமாக ஆறு மாத காலமாக அது கிடப்பில் இருந்தது. தற்போது எங்களுடைய துறையுடைய செயலாளரும் உறுப்பினர் செயலாளரும் நகாய் உயர் அதிகாரிகளோடு கலந்து பேசி தற்போது அனுமதி அளித்திருக்கின்றார்கள். காவல்துறை அனுமதியும் பெறப்பட்டிருக்கின்றது. மழையினுடைய தன்மையை பொறுத்து அந்த பணி விரைவாக ஆரம்பிக்கப்படும். அந்த பணி நிறைவு பெறுகின்ற போது இங்கே தண்ணீர் தேங்கி நிற்கின்ற சூழல் முழுமையாக மாறும்.
சார், நம்ம கோயம்பேடு மார்க்கெட்ல தூய்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. எப்பொழுதுமே இந்த வெயில் காலத்திலே ரொம்ப கடுமையான சூழல் இருக்கு. இப்போ மழை காலத்துல ரொம்ப மோசமா இருக்கு.
இல்ல, மழையில் கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்தளவில் பயன்படுத்துகின்ற பொருளுடைய தன்மை அந்த காலங்கள் முடிந்த பிறகு அவை பாதிப்படைகின்ற கெட்டுப்போகின்ற சூழல் இருக்கின்றது. மழை போன்ற காலங்களில் அந்த கெட்டுப்போகின்ற அந்த காய்கறிகள் போன்றவற்றை சேருகின்ற போது சேரும் சகதியமாகிறது உண்மைதான். அதற்காக தான் கோயம்பேடை பொறுத்தளவு ஒரு தனி டிஆர்ஓவை இதற்கு ஆளுகைக்கு நியமித்திருக்கின்றோம். சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படுவது உண்மைதான். அதையும் விரைந்து முடிக்கின்றோம். வருகின்ற காலகட்டங்களில் அதிகமான மேன் பவர், உடல் உழைப்பு ஆட்களை அதற்கு செலுத்தி நிரந்தரமாக தூய்மையை பாதுகாக்க உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும்.
சார், இப்போ நம்ம பிஹெச் சாலை வந்து இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் போடப்பட்டது. ஆனா இந்த மழைக்கு வந்து தாங்கல. ஏன்னா நம்ம இந்த பூந்தமல்லி ஹை ரோடு, மதுரவாயல் ரோடு, அப்புறம் இந்த இன்சைட் ரோடு எல்லாமே ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் போட போடப்படுது.
எந்த சாலை? சரி,
ஆனா விரைவாவே குண்டு குழியா மாறதுக்கு என்ன காரணம்? தரமற்ற சாலையா போடப்படுறாங்களா?
அது முக்கியமாக சொல்ல வேண்டும், கனரக வாகனங்கள் அதிகமாக பயன்பாட்டிலே உள்ள சாலைகள். தார் சாலைகளை பொறுத்தளவில் தண்ணீர் தேங்கினாலே தார் தனியாக கற்கள் தனியாக பிரிகின்ற ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த சாலை நேஷனல் ஹைவே சாலை. அது எப்பொழுது போடப்பட்டது, எப்பொழுது அந்த பாதிப்பு ஏற்பட்டது என்பதை எனக்கு தெளிவாக தெரியாது. துறை சார்ந்த கேள்விகளாக இருந்தால் நான் அனைத்தையும் அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பேன். ஆகவே நிச்சயமாக தரமற்ற நிலை என்றால் ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் அதற்குண்டான சூழலை உருவாக்கி நிச்சயமாக அதற்குண்டான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எந்த துறையாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்வார். கோயம்பேடு வணிக வளாகத்தில் தினந்தோறும் சந்தைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை என்று எடுத்து பார்த்தால் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கோயம்பேடு சந்தை வளாகத்திற்கு வந்து செல்கின்றனர். அதோடு மட்டுமல்லாமல்
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.